கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு, வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஓ பையா.
ஏய், கட்டு கட்டு கேப்ப கட்டு, புட்டு புட்டு சோறா புட்டு, தொட்டுக்கிட்டு உச்சி கொட்டு, ஓ பப்பம்மா. ஹேய்,
கட்டு முத்தமிட்டு மல்லு கட்டு, ஜல்லிக்கட்டு போல முட்டு.
கட்டு கட்டு புல்லு கட்டு, கண்ணு குட்டி கண்ணை கட்டு, அள்ளிக்கிட்டு ஏற கட்டு, ஓ பப்பம்மா.
விட்டு புட்டு.
ஹேய், வாடி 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 பட்டாசு பாக்கெட்டு, வாங்கி தர வாங்கி தர உதரா கெட்டு. ஹேய்.
வட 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 சூப்பர் மார்க்கெட்டு, வாங்கிக்கிற வாங்கிக்கிற பம்பர் டிக்கெட்டு.
கூந்தலுக்கு ஒரு காயகல்பம், தலைமுடி வளர்ச்சிக்கான ஒரு காயகல்பம் வந்து இந்த கரிசலாங்கண்ணி. சி காயகல்பம்னா எப்படி, அது கோல்டுக்கு ஈக்குவல். அந்த மாதிரி இந்த தலைமுடி வளர்ச்சிக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது எப்படிலாம் ஹெல்ப் பண்ணும்னா, இந்த கரிசலாங்கண்ணி கீரை, அந்த கீரைக்கே வந்து நிறைய வந்து என்ன மாதிரியான ஒரு கிளினிக்கல் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னா, எங்கெல்லாம் போர்ஸ் ஓப்பனாக இருக்கோ தலைமுடியில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு தலைமுடி இருக்கிற இடத்துல ஒரு எட்டு தலைமுடி, அதாவது ஃபாலிக்கிள்ஸ் வந்ததுன்னா த டென்சிட்டி will increase. அந்த மாதிரியான வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு கரிசலாங்கண்ணி கீரையோட எசன்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணும். அந்த கீ ஆயில் வந்து முடி வளர்ச்சியை தூண்டும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஸ்டிமுலேட்டிங் பவர் அதுக்கு எப்போ கிடைக்கும்? நீங்கள் எண்ணெயை தடவி நன்னா அதை வாரும்போது தான் that is equal to massage கொடுக்குற மாதிரி. அந்த மசாஜ் கொடுக்குற மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து ஸ்கேல்புக்கு கிடைச்சதுன்னா தான் அந்த ஓப்பன் போர்ஸ் அது எல்லாமே வந்து அதுலேருந்து என்னென்னலாம் இருக்கோ, அதாவது டெபாசிட்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் போயிட்டு அங்கே வந்து நிறைய ஒரு ஃபாலிக்கிள்ஸ் வரும். ஃபாலிக்கிள்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இலவசம் ஆர்எம் ஹெர்பல்ஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி எங்ககிட்ட இருக்கிற பிருங்கராஜ் அப்படிங்கிற பேரில் இருக்கிற கரிசலாங்கண்ணி தைலம் வாங்கி ரெகுலராக சப்ளிமெண்டிங் தி கோகனட் ஆயில் அந்த மாதிரி தடவி வாரி தலை பின்னல் போடுறவங்க பின்னல் போட்டுக்கலாம், இல்லை ஜஸ்ட் கோம் பண்ணுறவங்களும் கோம் பண்ணிக்கலாம். இது வந்து மேல் அண்ட் ஃபீமேல் யாருக்கானாலும் இதே மாதிரி தான். இப்போ வந்து நிறைய மேல் பாய்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பால்னஸ் ஃபியர் வந்துடுது. எனக்கு வந்து பால்டு சீக்கிரமே ஆயிடுமா, என்னோட ஃபேமிலி இப்படி. See, don't always Think that it is only genetic. Genetic மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் தலைமுடியை வாடுறதே கிடையாது. And then you make the scalp very dry. இந்த மாதிரியான ஒரு எதெல்லாம் தேவையில்லாதோ அதெல்லாம் செஞ்சு தலைமுடி வளர்ச்சியை தடுக்கிறதே நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான். அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களின் வெளியில் வந்து இந்த கரிசலாங்கண்ணி கீரை ஆயிலில் நீங்கள் ரெகுலராக தடவிக்கிறது ஒன்று, வாரத்தில் ரெண்டு தடவை நிறைய தடவி ஹேர் வாஷ்க்கு உபயோகப்படுத்தும் போதும் அது லெங்க்த்து மட்டும் கொடுக்கறதுன்னு இல்லை, நல்ல டென்சிட்டியும் கொடுக்குங்க. இந்த மாதிரியான கரிசலாங்கண்ணி தைலத்தை நீங்கள் வந்து எங்களோட RM Herbals தயாரிப்பில் நல்ல திக்காக இருக்கும் அந்த ஆயில். அதை தடவிக்கும் போது என்னென்னா கருகருன்னு கிடைக்கிறத விட டென்சிட்டி கிடைக்கும், லெங்க்த்து கிடைக்கும். அதே சமயம் ஹேர் ஃபால் அரெஸ்ட் ஆகும். நான் ஈஸியாக வந்து உங்களோட கிரே ஹேர் வந்து போஸ்ட்போன்மெண்ட் ஆகும். இப்போ வந்து நான் ஒரு நாலஞ்சு தலைமுடி நிறைய இருக்குன்னா அது மேலே இம்ப்ரூவ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். Number of hairs, grey hairs increase ஆகாமல் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான கரிசலாங்கண்ணி தைலம் எப்படின்னா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the age, இதோட எஃபெக்ட் எப்படின்னா நாற்பது வயசுக்கும் யூஸ் பண்ணலாம், அறுபது வயசுக்கும் யூஸ் பண்ணலாம், டீனேஜ்லேயும் யூஸ் பண்ணலாம், right from ten years use பண்ணலாம். ஸோ இந்த கரிசலாங்கண்ணியை ரெகுலர் யூஸில் கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
கட்டு கட்டு கீரை கட்டு, புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு, வெட்டு வெட்டு வேற வெட்டு, ஓ பப்பையா.
ஹேய், கட்டு கட்டு கேப்ப கட்டு, புட்டு புட்டு சோறா புட்டு, தொட்டுக்கிட்டு உச்சி கொட்டு, ஓ பப்பம்மா.